அல் அக்ஸா மசூதியில் பிரம்மாண்டமாக நடந்த 27வது ரமலான் தராவி தொழுகை. பாலஸ்தீன ஜெருசலம் பகுதியில் உள்ள அல் அக்ஸா மசூதி இஸ்லாமியர்களின் மூன்றாவது மிக முக்கிய புனித தலமாக இருந்து வருகின்றது. இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கிடையே கடுமையான போர் சூழல் ஏற்பட்ட நிலையிலும் நேற்றிரவு ரமலான் மாதத்தின் 27வது தராவி தொழுகையை முன்னிட்டு 1,80,000 பாலஸ்தீனியர்கள் அல் அக்ஸா மசூதியில் நடைபெற்ற இசா மற்றும் தராவி தொழுகையில் கலந்து கொண்டுள்ளனர். மசூதிக்கு செல்ல இஸ்ரேலால் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நிலையிலும் பிரம்மாண்டமாக மக்கள் கூட்டம் மசூதியின் வளாகம் முழுவதும் நிரம்பிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. விருப்பத்தின் அடிப்படையில் பாலஸ்தீனியர்களை இந்தோனேஷியாவிற்கு அனுப்ப இஸ்ரேல் திட்டம். இஸ்ரேல் காசாவை சேர்ந்த 100 பாலஸ்தீனியர்களை இந்தோனேஷியாவிற்கு விருப்பத்தின் அடிப்படையில் அனுப்ப திட்டமிட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் அங்கு கட்டிட வேலைகளுக்காக அனுப்பப்பட உள்ளனர் என்றும் கூறப்படுகின்றது. இந்த திட்டம் இந்தோனேஷியாவின் அனுமதியோடு செயல்படுத்தப்படும் என்றும் இது வெற்றி பெறும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக 1000 பேரை அனுப்ப இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. கட்டிட வேலை செய்த காசா மக்கள் அக்டோபர் 7க்கு முன்பு ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் பகுதிகளுக்கு சென்று வேலை பார்த்து வந்தனர். ஆனால் அக்டோபருக்கு பிறகு காசாவில் இருந்து யாரும் வேலை நிமித்தமாக கூட இஸ்ரேலுக்குள் வரக்கூடாது என்று தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் அவர்களுக்கு தேவையான கட்டிட தொழிலாளர்களை இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து இஸ்ரேல் இறக்குமதி செய்துள்ளது. இந்நிலையில் வேலை இழந்த காசா தொழிலாளிகளை வேலை வாய்ப்பு வாங்கித் தருவதாக கூறி நாடு கடத்தும் சூழ்ச்சி திட்டத்தை இஸ்ரேல் அரங்கேற்றவிருக்கின்றது. காசா மக்களை எப்படியாவது வேறு ஏதாவது நாட்டிற்கு அனுப்ப இஸ்ரேல் பல வகையில் திட்டம் தீட்டி வருகின்றது. ஆனால் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் இந்த கொடிய திட்டத்திற்கு உலகில் எந்த நாடுமே ஒப்புக்கொள்ளாத நிலையில் அதற்கு வெவ்வேறு பெயர்களை வைத்து அந்த திட்டத்தை நிறைவேற்ற இஸ்ரேல் சூழ்ச்சி செய்து வருகின்றது. செவ்வாய் இரவு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு பிரம்மாண்டமான போராட்டம் நடைபெற்றது. காசாவில் நடந்து வரும் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் பேச்சுவார்த்தையின் மூலம் பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இஸ்ரேல் மக்கள் இந்த பிரம்மாண்ட போராட்டத்தை நடத்தியுள்ளனர். தொடர்ச்சியாக இஸ்ரேல் அரசிற்கு எதிராக இதுபோன்ற போராட்டங்கள் நடைபெறுவதால் இஸ்ரேல் அரசுக்கு மிகப்பெரிய உள்நாட்டு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக கட்டுரை எழுதியதால் துருக்கி கல்வியாளர் அமெரிக்காவில் கைது. துருக்கியை சேர்ந்த ருமேசா ஓஸ்டர்க் என்பவர் இஸ்ரேல் செய்வது சர்வதேச சட்டங்களின் அடிப்படையில் இனப்படுகொலை என்பதை நிறுவும் வகையில் கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த கட்டுரை எழுதியதற்காக அமெரிக்கா இமிகிரேஷன் அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக ருமேசா ஓஸ்டர் கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். அவர் விரைவில் நாடு கடத்தப்படுவார் என்றும் இமிகிரேஷன் அதிகாரிகள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க இமிகிரேஷன் அதிகாரிகள் அவரை வலுக்கட்டாயமாக கைது செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. மேற்கு கரையில் பாலஸ்தீனியரை கொலை செய்த இஸ்ரேல். காசாவில் இஸ்ரேல் போர் நடத்தி வரும் அதே சூழலில் மேற்கு கரையிலும் ஆக்கிரமிப்பு பணிகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தீவிரமாக இறங்கியுள்ளது. கட்டிடங்களை சோதனை செய்கின்றோம் என்ற பெயரில் நாசப்படுத்துவது, நிலங்களை அபகரிப்பது, கட்டிடங்களை இடித்து தள்ளுவது, கேள்வி கேட்பவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கைது செய்வது, தேவைப்பட்டால் கொலையும் செய்வது போன்ற நடவடிக்கைகளில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஈடுபட்டு வருகின்றது. அப்படி மேற்கு கரை நெபுலஸ் பகுதியில் நடைபெற்ற ஒரு மோதலில் 18 வயதான இஸ்மாயில் சமீர் ஷர்ஃபா என்பவரை துப்பாக்கிச்சூடு நடத்தி ஆக்கிரமிப்பு படை கொலை செய்துள்ளது. ஹமாஸின் செய்தி தொடர்பாளரை கொலை செய்த இஸ்ரேல். வடக்கு காசா ஜபாலியா பகுதியில் தற்காலிக டென்ட் குடியிருப்பில் தங்கியிருந்த ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் அப்துல் லத்தீப் அல் குவானோ இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டார். காசாவில் வெளிநாட்டு மருத்துவ உதவி தேவைப்படுகின்ற குறிப்பிட்ட சில நோயாளிகள் மற்றும் காயமடைந்தவர்களை காம் அபு சலீம் நுழைவு வாயில் வழியாக வெளியேற்றி வெளிநாடுகளுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக இன்று வியாழன் காலை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இன்று ஒரு நாளில் மட்டும் இஸ்ரேல் நடத்திய பல்வேறு தாக்குதல்களால் 25 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அக்டோபர் 7 முதல் இதுவரை காசாவில் மொத்தம் 50,208 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 1,13,910 பேர் காயமடைந்துள்ளனர்.